அம்மா.
மக்களே சுசீலா, எங்க மக்களே போயிருந்த? போயிட்டு வந்து ஆளை பார்த்தேன் காங்கல. நானே மனசுக்குள்ள பதட்டமா இருந்துச்சு மக்களே. எங்கனக்குள்ள போனேன்?
இல்லைம்மா, ஒத்தையில் இருக்க ஒரு மாதிரி சங்கடமாக தெரிஞ்சுது, அதான் கொஞ்சம் நடந்துட்டு வரலாமேன்னு போனேம்மா, வேற ஒன்றும் இல்லை.
நான் ஆளை காங்கலன்னு பதறி போயிட்டேன் மக்களே. எனக்கு இந்த போனெல்லாம் போட தெரியாது. மக்களே, இங்கே வந்து இரு.
இல்லை மீனம்மா, நான் எங்கே போகிறது? யாரை தேடி மீனம்மா போகிறது? நான் தான் இப்போ யாரும் இல்லாத அனாதை மாதிரி ஆயிட்டேனே. நான் எங்கே மீனம்மா போகிறது? சும்மா அப்படியே நடந்துட்டு வந்தேன் மீனம்மா. உள்ளேயே இருந்து மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் மீனம்மா.
விடு விடு மக்களே, நடந்ததே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத. அதெல்லாம் ஒரு நாள் மாறும் மக்களே. அதையே நினச்சி வருத்தப்படக்கூடாது. அடுத்து என்னன்னு அதை மட்டும் பார்த்துட்டு போகணும். சாப்பிட்டியா மக்களே மதியானம்?
சாப்பிட்டேம்மா. மனசு கேட்கல, இருந்தாலும் சாப்பிடாம எப்படி இருக்கிறது? பசி வேறம்மா, 2 நாளாக சரியாக சாப்பிடலையா, பசியில் சாப்பிட்டேம்மா.
என்ன கோவம் தாபம்னாலும் என்ன சங்கடமாக இருந்தாலும் வயிற்றுக்கெல்லாம் பட்டினி போடக்கூடாது மக்களே. வயிறு எதுவும் கால்சர் எதுவும் கேடு எதுவும் வந்துட்டுன்னா நம்ம தானே ஓட வேண்டியது இருக்கும். என்னனாலும் வயிற்றுக்கு பட்டினி போடக்கூடாது மக்களே. என்னனாலும் ரெண்டு சாப்பிட்டுட்டு தான் சண்டை போடணும். எனக்கெல்லாம் கோவம் வந்தால் தான் அதிகமாக பசிக்கவே செய்யும் தெரியுமா மக்களே. அப்போ தான் நான் அதிகமாகவே சாப்பிடுவேன். சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது மக்களே. இந்த ராத்திரிக்கு மார்க்கெட்டுக்கு போன மக்களே, அப்போ இந்த மார மீனோட முள்ளும் தலையும் கிடச்சிச்சு. அதான் மக்களே இப்போ கறி வச்சிருக்கேன். சோத்தை பொங்கிட்டோம்னா வேற வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு கோயில் பக்கத்தில் இருக்க கூட்டு போகிறேன். வாரியா மக்களே?
வாரேன் மீனம்மா.
உனக்கு வீடெல்லாம் பிடிச்சிருக்கா மக்களே? இந்த மாதிரி வீட்ல எல்லாம் நீ இருந்தே பழகிருக்க மாட்டேன்னு பிறந்து வந்திருந்தே பெரிய வீட்லயே இருந்திருப்பியா? இந்த மாதிரி வீடெல்லாம் உனக்கு கொஞ்சம் சங்கடமா தெரியும் என்ன மக்களே?
அதெல்லாம் இல்லைம்மா, நான் என்னைக்கு ரோட்டில் கிடந்து ராத்திரி முழுக்க உறங்கினானோ அன்னைக்கு எனக்கு அதெல்லாம் மறந்துட்டு நீ நான் எந்த சூழ்நிலையிலும் வாழ்ந்துருவேன் மீனம்மா.
அதான் மக்களே, எல்லாம் ஒரு அனுபவம் தான். இதெல்லாம் ஒரு நல்லது தான் நடக்குதுன்னு வச்சுக்கயேன். இப்போ உன் புருஷன் என்னன்னாலும் உன் மேலே கோவத்தில் தான் அனுப்புனா, இருந்தாலும் உன் மேலே ஒரு பாவம் தோணும் மக்களே. நீ செஞ்ச தப்பு இல்லை இல்லைன்னு நான் சொல்ல வரல, இருந்தாலும் உன்னை இப்படி வெளியில் அனுப்பிட்டோமே, எங்கே போனால் ஏது போனான்னு ஒரு யோசனை இருக்க தான் செய்யும். நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட நம்மளை அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாவே. இப்போ நீ வீட்டில் இல்லை பற்றி அப்போ கொஞ்சம் யோசிக்க தான் செய்வாவே. உங்கள் அம்மைக்கும் கொஞ்சம் பாவம் தோணும் மக்களே. நம்ம பிள்ளை எங்கே போனாலும் ஏது போனாலும் இப்போ இந்நேரம் தேட ஆரம்பிச்சிருப்பாவ, தேடாமலாம் இருக்க மாட்டாவ மக்களே. நீ பெருசாக எதையும் நினச்செல்லாம் வருத்தப்படக்கூடாது என்ன. இனிமேல் இந்த மாதிரி மட்டும் எதுவும் செய்யாமல் இரு மக்களே, போதும். துட்டு என்னைக்குனாலும் சம்பாதிக்கலாம். நம்ம இப்படி துட்டு கிடந்து ஓடி அலையுதமே மக்களே, கடைசியில் நம்மளை செத்துட்டு போனத்தை புதைக்கும் போது என்னத்தை தாராவ? ஒரு துண்டு துணியை கூட அதை கூட உருவிட்டு தான் விடுதாவ. போகும்போது என்னத்தை கொண்டு போகிற, எதுக்கு இப்படி கிடந்து ஓடணும்? இருக்க வரைக்கும் மனுஷ மக்களோட நல்ல பாசமும் அன்பை எடுத்தெரிச்சு இருந்துட்டு போயிடணும் மக்களே. யார்கிட்டையும் சண்டை போட்டு இப்படி வெறுப்பெல்லாம் காட்டக்கூடாது. பணம்லாம் ஒரு பணம் வேணும் தான், வாழ்றதுக்கு வேணும் இல்லைன்னுலாம் சொல்லலை, இருந்தாலும் ஒரு அளவுக்கு போதும் மக்களே. ரொம்ப ஆசைப்பட்டுலாம் நம்ம நடக்கக்கூடாது. உங்கள் அப்பாலாம் துட்ட ஒரு பெரிய விஷயமாவே நினச்சதில்ல தெரியுமா மக்களே. அந்த காலத்துல எப்படியெல்லாம் உதவி செய்வார் தெரியுமா? எங்கள் வீட்டு அறவி உயிரோடு இருக்கும்போது அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துட்டு மக்களே, துட்டு யார்ட்டெல்லாம் கேட்டு அழுது கெஞ்சிருப்பேன் தெரியுமா. என் தாலியை முத கொண்டு இதை வச்சுக்கிடுங்க, நான் பிறவு திருப்பிக்கிறேன்னு சொல்லி பணம் கேட்டெல்லாம் அழுதுருக்கேன் மக்களே.
யாருமே என்ன நம்பி பணம் துட்டு தர மாட்டேன்ட்டாவ. உங்க அப்பாட்ட போய் ஒரு வார்த்தை தான் சொன்ன மக்களே, ஒரு ஒன்றுமே கேட்கல. அப்பயே அவிகளுக்கு சிகிச்சைக்கு தகுந்த எல்லா பணத்தையும் கொண்டு வந்து தந்தாவ. இப்போ வரைக்கும் அதை திருப்பி கூட கேட்கல, ஒரு நாளும் கூட திருப்பி கேட்கல மக்களே. அது இறந்தப்பெல்லாம் எனக்கு எவ்வளோ சங்கடமாக தெரிஞ்சு தெரியுமா? அந்த துட்டை கூட நம்ம திருப்பி கொடுக்கலன்னு உங்கள் அம்மைகிட்ட ஒரு நாள் கொண்டு கொடுத்தேன். உங்கள் அம்மைட்டையும் வாங்கக்கூடாதுன்னு நேரத்தையும் சொல்லி வச்சிருப்பா போல. உங்கள் அம்மையும் வாங்கல மக்களே. எல்லார் மேலேயும் பாசமாக அன்பாக இரு போதும் மக்களே, ஒன்றும் யாரும் கைவிட மாட்டாவ. இன்னைக்கு உங்கள் அண்ணிகாரிட்ட போய் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
மீனம்மா, எதுக்கு மீனம்மா அங்கெல்லாம் போய் சொன்னீங்க?
இல்லை மக்களே, என்னதான் கோவம் தாபம்னு ஒன்று வீட்டை விட்டு அனுப்பியிருந்தாலும் ஒன்று தேடுவா மக்களே. அதனால தான் ஒரு இதுக்காக தான் சொல்லி வச்சுட்டு இருந்தேன். என் வீட்டில் தான் இருக்கா, என் கூட தான் இருக்கான்னு சொல்லிட்டு வந்தேன் மக்களே. வேற ஒன்றும் நான் சொல்ல கிடையாது.
இல்லைம்மா, உங்களையும் சேர்த்து தப்பாக நினைக்க போறாவ. என்ன அவியலே சேர்க்க மாட்டேன்னு திரத்திட்டாவ. இனி உங்கள் வீட்டில் நீங்கள் கூட்டு வந்து வச்சிருக்கனால உங்கள் மேலேருந்து சங்கடம் வந்துட போதுமா. நீங்கள் எதுக்கு மீனம்மா அதெல்லாம் சொன்னீங்க?
அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க மக்களே, ஒன்றும் தேடுவாங்களோன்னு ஒரு இதில் தான் மக்களே நான் சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது. மீனம்மா, இன்னைக்கு என்ன வியாபாரத்துக்கு போயிட்டு நேரத்துலேயே வந்துட்டீங்களோ மீனம்மா? ஆ சாவித்திரி மக்களே, எப்பவும் தெரு முழுவதும் சுற்றி வரப்ப லேட் ஆயிரும் மக்களே. இன்னைக்கு ஒரே வீட்டில் எல்லா மீனையும் வாங்கிட்டாவ, அதான் நேரத்தோடி கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன் மக்களே. ஐயா அப்படியே எல்லா மீனும் வித்துட்டோம், அப்போ மீன் எதுவும் மிச்சம் இல்லையா மீனம்மா? ராத்திரிக்கு கறி வைக்க ஒன்றுமே இல்லை, அதான் சரி உங்கள்கிட்ட ஒரு 50 ரூபாய்க்கு சாலை வாங்கிட்டு போலான்னு ஓடி வந்தேன். அவிய வேற மீன் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாவ. காலையில் உங்களை பார்க்கவே நான் மறந்துட்டேம்மா. வந்து இந்த பிள்ளைய கொண்டு பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு வரக்கு லேட் ஆகிட்டு காலையிலே ஒரே புடிவாதம் பார்த்துக்குங்க. சோத்துக்கு தயிர் வேணும், ஊற்றி தந்தாதான் போவேன்னு. திருதிப்புன்னு தயிரை கேட்டால் நான் எங்கே ஓடுறது? அதை தேடி பிடிச்சி வாங்கி கொடுத்து அனுப்புறதுக்குள்ள ஒரு வழி ஆயாச்சு. உங்களை நான் பார்க்கவே இல்லை. ஐயா மக்களே, நீ 2 நாளைக்கு ஒரு வாட்டி தானே மீன் வாங்குவேன், அந்த ஞாபகத்தில் நான் பாட்டு போயிட்டேன் மக்களே. இல்லைன்னா சொல்லிட்டு தான் கூட எடுத்து வச்சிருப்பேன். ஆமாம்மா, ஒரு வாட்டி வாங்கினா 2 நாளைக்கு வச்சுக்கிடுவேன். நேற்று எங்கள் வீட்டுக்காரவிலோட அம்மா எங்கள் மாமியா எல்லாம் வந்துருந்துச்சு. அப்போ சாப்பிட்டப்ப காலி ஆயிட்டுமா, அதான் நேற்று இன்னைக்கு வாங்கணும்னு நினச்சேன். ஐயா இப்போ என்ன செய்யுதுன்னு ஒன்றும் புரியலையாம்மா. எங்கள் வீட்டுக்காரர்களுக்கு வேறு மீன் கறி இல்லைன்னா சோறு உள்ள இறங்காதே. சரி இருட்டி மக்களே, நான் மார்க்கெட்டுக்கு போனப்போ முன்ன பாறை மீனோட முள்ளும் தலையும் வாங்கிட்டு வந்தேன். அதை கறி வச்சு வச்சிருக்கேன் மக்களே, நான் ஊற்றி தரேன் கொண்டு போ. நான் இன்னும் இவ்வளோவா சாப்பிட போகிறேன். கொஞ்சம் சூடாக்கி எடுக்கிற மக்களே, சூடாக்கி தாரேன்னு. ஆ சரிம்மா. இது யாரும்மா புதுசாக இருக்கு? என் சொந்தக்கார பிள்ளை தான் மக்களே. அப்படியா? இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே, கல்யாணம் ஆயிட்டோம். ஆ நீங்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க மக்களே. அவள் இங்கெல்லாம் வரவே மாட்டா. அவள் எவ்வளோ வசதியான வீட்டு பிள்ளை தெரியுமா? இப்போ நான் வற்புறுத்தனால தான் மக்களே என் கூட வந்து 2 நாளைக்கு நிற்கேன்னு சொல்லி வந்திருக்கா. இல்லைன்னா வரவே மாட்டா. அவளுக்கு இருக்க வசதிக்கெல்லாம் இந்த கொடுத்த அவளுக்கு பத்துமா சொல்லு பார்ப்போம். அப்படியாம்மா, சரி சரி. நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே, அதாம்மா கேட்டேன். மக்களே சுசீலா, நான் வியாபாரத்துக்கு போனதுக்கப்புறம் உனக்கு ஒத்தையில இருக்க சும்மா ஒரு மாதிரி மடியாக இருந்துச்சுன்னா இவங்கள்ட்டெல்லாம் போய் பேச எடுத்து இரு மக்களே. நம்ம பக்கத்து வீட்டுக்காரவி தான் நல்லா பேசுவா, உனக்கு பொழுதும் போகும். ஆமாம்மா, உங்களுக்கு எதுவும் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா என் வீட்டுக்கு வா, நல்லா பேச எடுத்து இருக்கலாம். எல்லாரும் எங்கள் வீட்டுக்காரே தான் வருவாங்க காலையில் வேலை முடிச்சதுக்கப்புறம். எல்லாம் இருந்து ஜாலியாக எடுத்து பேசிட்டு இருக்கலாம். வா. என்னம்மா?
ஆ சரிங்கக்கா.
சரிங்கண்ணா, நில்லுட்டி, நான் போய் பாத்திரம் எடுத்து வரேன், கறி ஊற்றி தரேன் கொண்டு போ. ஆ சரிம்மா.
ஏட்டி முனியம்மா, முனியம்மா. ஆ ருக்கு, ஏதோ வாரேன் ருக்கு. என்ன ருக்கு? ஏட்டி எங்கே போன? உன்னை தேடி வீட்டுக்கு வந்தேனே, ஆளையே காணோம். எங்கம்ட்டி போனேன்? ருக்கு, நம்ம வசந்தி அவங்க வீட்டுக்காரவங்களுக்கு இந்த ப்ரெஷருக்குள்ள மாத்திரையெல்லாம் வாங்க போகணுன்னு சொன்னாலா, சரி அவ கூடயே நம்மளும் போயிட்டு வரோம். இந்த சுகருக்கெல்லாம் தீர்ந்துட்டுமா, மாத்திரையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதான் அவ கூடயே போய் வாங்கிட்டு வரலான்னு போயிட்டேம்மா. ஏன் ருக்கு தேடுனேன்? ஏட்டி சும்மா தான் பேசலான்னு தான் வந்தேன், ஆளையே காணோம். அது அன்னைக்கு கீழே விழுந்ததுலேருந்தே ஒத்தையில போறக்கே பயமாக இருக்கு ருக்கு. எங்கேயும் போய் சேர்ந்துட்டோம்னா பரவாயில்ல, நம்ம பாட்டு கிடந்த கடையில் கிடந்துட்டோம்னா என்ன செய்ய சொல்லு பார்ப்போம். அதுக்கு பயந்துட்டு தான் யாராவது போனாங்கன்னா அவள் பெறத்தோடையே ஒரு துணைக்கு ஓடி போயிடுறது. இன்னைக்கு வசந்தி போயிடறனால அவள் பெறத்தோடையே ஓடிட்டேம்மா. உன் அவள் எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு கேள்விப்பட்டியா முடியுமா? எதுவும் தெரியுமா? இல்லை இல்லை ருக்கு, எங்கே போனாலும் என்ன செய்தாலும் ஒன்றும் தெரியல. கோவத்தில் எல்லாரும் வேண்டாம் வெறுப்பாக விரட்டி விட்டுட்டோம். எங்கே போனானே தெரியல. 4-5 நாள் ஆகுது பத்தியா. இப்போ வார வழியில் கூட அவிய வீட்டுக்கு போயிட்டு தான் ருக்கு வந்தேன். மாப்பிள்ளைகிட்டையும் சம்மந்திட்டையும் போய் பேசிட்டு தான் வந்தேன். என்னன்னாலும் ஒரு தப்பு செஞ்சுட்டா, இல்லைன்னுலாம் சொல்லலை. இருந்தாலும் அவள் வீட்டை விட்டு போய் 6-7 நாள் ஆகுதுல ருக்கு, யாருமே தேடாமல் இருந்தால் என்ன செய்யுது சொல்லு பார்ப்போம். அதனால தான் நான் கோவமாக இருக்க மாதிரியே இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் தேடி பாருங்கள் மாப்பிள்ளை, எங்கே போனாலும் ஏது போனாலும் தெரியலை, பிள்ளைய கொஞ்சம் தேடுங்க வைங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அவிய சரின்னு தான் ருக்கு சொல்லியிருக்காவ, பார்க்குதாளா என்னன்னு தெரியல. மனசே கேட்கல. இருந்தாலும் பெத்த மனசு பற்றியா ஒரு மாதிரி படபடன்னு வருது, எங்கே போனாலும் என்ன செய்தானோன்னு. அவளுக்கு அப்படி ஃப்ரெண்ட்ஸை ஒன்றுமே கிடையாது இருக்கு, இல்லைன்னா அப்படி இருக்கான்னு கூட நம்ம நினைக்கலாம். அவளுக்கு அப்படி தெரிஞ்சவங்களாம் யாருமே கிடைக்கல. அதான் எங்கே போனாலும் என்ன செய்தாலும் ஒன்றும் புரியாமல் இருக்குது. ஏட்டி அதை சொல்லத்தான் ஒன்று மதியத்துலேருந்து ஆள் தேடிட்டு இருந்தேன். மீனம்மா இங்கே வந்திருப்பா புள்ளாட்டி, நம்மளெல்லாம் தேடி பார்த்துருப்பாளாட்டுக்கு யாரையும் காணோம். உன் மருமவும் லட்சுமியும் தான் இருந்தாவளாம். இப்போ அங்கே போய் சொல்லியிருக்காட்டி, நேற்று உன் மகளை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தாளாம். மீனம்மா தான் கூட்டு போய் வீட்டில் வச்சிருக்காளாம் டி. மீனம்மா வீட்டில் தான் இருக்காளாம். ஆ என்ன இருக்கு சொல்லுத, மீனம்மா வீட்டில் இருக்காளா? எப்பா எங்கே இருக்கான்னு ஒரு தகவலாவது தெரிஞ்சு. இவ்வளோ நேரம் ஒன்றும் தெரியாமல் மனசெல்லாம் படபடன்னு இருந்துச்சு இருக்கு. என்னதான் நம்ம ஆயிரம் தான் கோவத்தில் வெளியே விரட்டிட்டாலும் இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்க. ஒரு தப்பு செய்தாங்கிறக்கா அவளை வெறுத்து ஒதுக்கிடவா முடியும் சொல்லு பார்ப்போம், வெட்டி விடவா முடியும்? ஏதோ செஞ்சுட்டா. இப்போ தான் ருக்கு எனக்கு நிம்மதியாக இருக்குது. 2-3 நாளும் நல்லா சோறு தண்ணி கூட வயிற்றுக்குள்ளே செல்லலை, பிள்ளை எங்கே போனாலும் ஏது போனாலும். ஆனால் இனிமேல் நான் செஞ்ச தப்பை திருப்பி மட்டும் செய்ய மாட்டேன். அவளுக்கு ஓவராக பாசம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவளை இப்படி கெடுத்ததே நான் தான் இருக்கு. இனிமேல் அந்த வேலையை மட்டும் நான் செய்ய மாட்டேன். என்கிட்ட நான் சேர்த்துக்கிடவே மாட்டேன். அவள் எங்கேனாலும் போகட்டும், அவள் புருஷனுக்கு தான் கொஞ்சம் பயப்படுது. அங்கே இருந்து அவள் என்னன்னாலும் செய்யட்டும். நான் இனி தேடியெல்லாம் போகல. என் மருமகனுக்கு வேணால் போன் மட்டும் சொல்லுதேன் இருக்கு, போய் தேடி பாருங்க, அங்கே தான் இருக்கலாம் பாருங்க வைங்கன்னு வேணால் சொல்லுதேன். ஆ சரிட்டி, நீ நினச்சிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் கேட்டலேருந்து உன்கிட்ட சொல்லணும்னு 2 வாட்டி வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்தேன்ட்டு ஆளையே காங்கலை. நீ எங்கே போகிற ஏது போகிறேன்னு ஒன்றுமே என்கிட்ட சொல்லலை. அதனால எங்கேயும் போயிட்டா போல ஆளையே காணாம 2 வாட்டி போனேன். அந்த பாத்திமா பிள்ளைட்டையும் கேட்டேன், இந்த பாத்திமா பிள்ளையும் தெரியலன்னா அதோட நான் வீட்டை பார்த்து வந்துட்டேன். சரி இப்போ இது சக்கரை வாங்கலான்னு கடைக்கு போனேன். அப்போ தான் ஒன்று பார்த்தேன்னா அதான் சொல்லிடுவோம் நீ நினச்சிட்டு இருப்பேன்னு ஓடி வந்தேன்ட்டி. ரொம்ப சந்தோஷம் இருக்கு, எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் இருக்குது. நான் எங்கள் மாப்பிள்ளைக்கு போன் போட்டு சொல்லுதேன், ஒரு எட்டு போய் பார்க்க சொல்லி சொல்லுதேன் மக்களே.
முனியம்மா, இனிமேனாலும் அவளை பார்த்து பத்திரமா இருக்க சொல்லு. அவங்க வீட்டுக்காரவில அப்பப்போ கொஞ்சம் மிரட்டி வைக்க சொல்லிட்டு, யாருக்குமே பயம் இல்லாமல் இருக்கிறதும் நல்லது கிடையாது. யாராவது ஒரு ஆளுக்குனாலும் ஏதாவது பயம் இருக்கணுமா? அதான் தப்பு செய்யக்கூடாதுன்னு ஒரு இது வரும். யாருக்குமே பயம் இல்லாமல் இப்படி இருந்தான்னு துணிஞ்சு என்னன்னாலும் செய்வான். நீ கொஞ்சம் மிரட்டி உரட்டி வச்சு வை. நான் சொல்லுதே இருக்கு, கண்டிப்பாக நான் எங்கள் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி வைக்கேன். ஆமாம், அவளா எப்பயுமே அவன் மேலே ஒரு கண் இருக்கட்டும். என்ன செய்தா ஏன் செய்தான்னு கொஞ்சம் கவனமாக பார்க்க சொல்லு. சரி சரி ருக்கு, நான் பார்க்க சொல்லுதேன். எப்படி எப்படி இப்படி மாறி போனா? கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் நல்ல பிள்ளையா தானே இருந்தா, எப்படி இப்படி மாறி போனா? அவங்க அண்ணி மேலையெல்லாம் பாசமாக தானே இருந்தா. எதனால இப்படி ஆனானே தெரியல ருக்கு. ஆனால் ஒரு வகையில் நானும் காரணம்னு நினைக்கேன். என் மருமக மேலே இருக்க குத்தம்லாம் அவள்கிட்ட போன் போட்டு சொல்லி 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 அவள் மேலே ஒரு வெறுப்பு உண்டாக்கிட்டேன். அவைய ரெண்டு பேருக்கு மனசில் ஒரு மாதிரி இதாக்கி விட்டுட்டேன்னா அதுலேருந்து அவள் அண்ணியை பாசமாகவே நினைக்கிறதுலேருந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மா எப்பவும் நம்ம கூட சேர்ந்துருக்கனால எல்லா சொத்தும் அவனுக்கு போயிருமோன்னு எனக்கும் ஒரு இதுதான். என் மகன் மேலே நான் அவ்வளோ பாசம் வைக்கல, என் மகனுக்கு சொத்து கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கும் மனசுக்குள்ள ஒரு இருக்க தான் செஞ்சிச்சு. ஓர வந்துன்னு நானும் காமிக்க தானே செஞ்சேன். அந்த பழக்கம் தான் அந்த பிள்ளைக்கு வந்துட்டு போல. அந்த இதை புத்தியத்தான் ஏன்டையும் சேர்த்து காமிச்சிட்டாவ. நான் என் மகனுக்கு மட்டும் செஞ்சேன், அவள் எனக்கும் சேர்த்து பெத்த தாயின்னு எந்த இதுவும் இல்லாமல் எனக்கு செஞ்சுட்டு போயிட்டா. அவள் செஞ்சனால தானே எனக்கு புத்தி வந்துச்சு, இனி அவளுக்கும் புத்தி வந்துடும். அவளை சொல்லி குத்தமில்ல இருக்கு, நானும் தான் அதுக்கெல்லாம் காரணம். நான் தான் ஆரம்பத்துலேருந்தே அவளை மிரட்டாமல் இப்படி வளர்த்துட்டேன். சரி விடுட்டி, இப்போ போனதை நினச்சி நீ எதுவும் வருத்தப்படாமல் இனிமேனாலும் நடக்காத பாருங்க. என்ன நீ சொல்லு, போய் போன் போட்டு மெதுவாக சொல்லி இது பண்ணி கூப்பிட்டு வர சொல்லு. அவள் எதுவும் நினச்சிட்டு பயந்துட்டு இது வராமல் இருக்க போகிறா. அவளை போய் பைய பேசி கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா புத்திமதி சொல்லி திருத்த சொல்லும்டி. அவைய போய் எதுவும் ஆரம்பத்துலேயே மிரட்டினாவுன்னா வர்றதுக்கு ஒரு மாச்ச காமிப்பா. பைய கூட்டிகிட்டு வர சொல்லு. வீட்டில் வந்து ஒவ்வொன்றா சொல்லி இது பண்ணி திருத்த வைங்க. வேற என்ன செய்யாது? ஆ சரி சரி ருக்கு, நான் கண்டிப்பாக சொல்லுதே ருக்கு. பரவாயில்ல, மீனம்மாக்கு எவ்வளோ நல்ல மனசுன்னு நம்ம பிள்ளைன்னு தெரிஞ்சவொடனே அவள் பத்திரமா கூட்டு போய் வீட்டில் வச்சிருக்கா பத்தியா, ரோட்டில் விட்டுட்டு போகாமல். மீனம்மாக்கு ரொம்ப நல்ல மனசும் இருக்கு. அதை எப்படி அவள் விட்டுட்டு போவா? நம்ம பிள்ளைகள அவள் பார்த்துட்டு விட்டுட்டு போவாளா? அவள் சும்மாவே அவளுக்கு எல்லார் மேலேயும் ஒரு தனி பாசம்தான். நம்ம பிள்ளை அப்படி ஒத்தையில அப்படி கஷ்டப்பட்டு நிற்கும் போது அவள் பார்த்துட்டு விட்டுட்டு போவாள். அவளுக்கு மனசு கேட்காம இருந்திருக்கும். அதான் உடனே கூப்பிட்டு போயிருப்பா வீட்டுக்கு. அதான் வந்து இங்கேயும் சொல்லியிருக்காமட்டி அந்த பிள்ளை என்ன தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, இப்படி பார்க்கும்போது சங்கடமாக இருக்குது. அவங்க வீட்டிலேருந்து யாரையாவது வந்து கூப்பிட சொல்லுங்கள், பார்க்க சொல்லுங்கள், பிள்ளை ஏங்கி போயிருன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கா. அவளுக்கு எப்போவுமே நம்ம பிள்ளைகள்னா ஒரு தனி பாசம் தானே. அதை எப்படி ரோட்டில் விட்டுட்டு போவா? பரவாயில்ல ருக்கு, கடவுள் மாதிரி வந்து மீனமாக காப்பாற்றிருக்கா. சரி, நான் உடனே போட்டு மருமனுக்கு போன் போட்டு சொல்லுது என்ன? ஆ சரி டீ, போயிட்டு வா. ஆ சரி ருக்கு, காலையில் பார்ப்போம். சரி டீ.